ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. சிக்கன் அரை கிலோங்க. அரை கிலோவுக்கு மிளகு 2 ஸ்பூன், நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கலாம். இது வந்து பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், இஞ்சி இந்த அளவு வச்சுக்கிட்டேங்க. ஒரு 20 பல்லு பூண்டு. பூண்டு நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இஞ்சி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். பூண்டு நிறையா சேர்த்தா நல்லது உடம்புக்கு, நல்ல குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையும் ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணுங்க. இந்த கறியிலங்க கொஞ்சமாக இந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். இல்லைன்னா குழம்பு வச்சா கறி சப்புன்னு இருக்குங்க. மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மிளகு, சீரகம், சோம்பு, பெருஞ்சீரகம், இஞ்சி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. கொஞ்சம் குறகுறப்பாகவே அரைச்சிக்கோங்க, தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். அப்போ தான் நல்லா கறி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கறியில் போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா கறியை மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேங்க, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு. இப்போ வந்து இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கறியும் நல்லா வேகும். இது பாருங்கள், இந்த மாதிரி கவர் போட்டு இப்படி வச்சிடணும். ஏன்னா இஞ்சி பூண்டு வாடையெல்லாம் போயிடும். குழம்பு தாளிக்கிறதுக்குங்க, சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு சோம்பு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம் சின்னது. இதில் நாட்டு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 20 சின்ன வெங்காயங்க. வெங்காயம் தக்காளி உங்களுக்கு அதிகமாக போட்டால் தான் குழம்பு நிறையா இருக்கும். இது வந்து கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம சமையலை ஆரம்பிக்கலாம். இதுலங்க செகண்ட் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம சோம்பு தூள் தாளிச்சிக்கலாம் போட்டு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. இதில் வந்து கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது அரை மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை இதில் போட்டு நல்லா ஒரு 7-8 நிமிஷம் ஃப்ரை பண்ணணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் போட்டுக்கலாம். மூடி வச்சு நல்லா சுருள சுருள வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, கறி இது மூணும் நல்லா வதங்கணும். அதாவது இப்படி மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 6-7 நிமிஷம் நல்லா அதுலேயே சூட்டுலேயே வேகணும் கறி. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கறி வந்து 10 நிமிஷம் வதக்கிட்டேங்க. இப்போ நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து அரிசி தண்ணியில் வைக்கலைங்க. சிக்கன் குழம்பு மட்டும் அரிசி தண்ணியில் வைக்கக்கூடாது, சாதாரண தண்ணியில் தான் வைக்கணும். அதாவது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஒரு 15 நிமிஷம் ஆகும் இந்த கறியெல்லாம் வேகிறதுக்கு. அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். கறி நல்லா வந்துருச்சுங்க. இது பாருங்கள், 3 ஸ்பூன் தனி மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனுங்க. இந்த ஸ்பூன் கணக்கில் இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வச்சுக்கிட்டேன். இதில் ஒன்றுமே கலக்கலைங்க. இது போட்டு கல் உப்பு குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கணும். இந்த அளவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு குழம்பு கொதிக்க ஆரம்பித்து ஒரு மிளகா காரல் வாடை போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ இது அரைமுடி தேங்காய், இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும்.
தேங்காய் ஊற்றி 10 நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்ச முட்டையை இதில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வகுந்துட்டு லைட்டாக போட்டிங்கன்னா குழம்பு உள்ளே போய் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போது மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதாவது இது வந்து சாப்பாட்டுக்கு தாங்க செய்கிறேன். 4 பேர் சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். இது 4 பேர்னா இது மாதிரி செய்யுங்க. 2 பேராக இருந்தாலும் இது மாதிரி செய்யலாங்க. 2 வேளைக்கு வச்சுக்கலாம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு இந்த 4த்துக்குமே சாப்பிட்டாக்க சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி வச்சு பாருங்கள். ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.